வணக்கம். சுயாட்ச லட்சியம் என்றால் என்ன? பாகம் 10. இது அனைத்து மக்களுக்குமான சுயாட்ச லட்சியம். இது ஜாதி போன்று கட்சி போன்று தனித்தனி கூட்டங்களையும் கோஷ்டிகளையும் சேர்ந்தது இல்லை. முற்றிலும் அனைத்து மக்களுக்குமான பொதுநலங்களை கொண்ட அடிப்படையாக கொண்டது. ஆகையால் நமது ஜெகஜோதி ராமச்சந்திரன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுங்கள். பெல் பட்டனையும் தட்டிவிடுங்கள். அப்போதான் சுயாட்ச லட்சிய கொள்கைகளை முழுசாக தெரிந்து கொள்ள முடியும். வாங்கள், என்னவென்று பார்ப்போம். சுயாட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் மூலமாக வெற்றி பெற்ற அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களில் யார் மக்களின் வாக்கை அதிகம் பெற்று முதல் ரேங்கில் இருக்கின்றார்களோ அவர்கள்தான் கவர்னராக தேர்வு செய்யப்படுகின்றார்கள். இரண்டாம் ரேங்கில் மக்களின் வாக்கை பெற்று இரண்டாம் ரேங்கில் இருக்கும் சட்டமன்ற உறுப்பினரே முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இப்படி மூன்றாவது ரேங்கில் மக்களின் வாக்கை பெற்று ரேங்க் அடிப்படையில் மூன்றாவது ரேங்கில் இருப்பவர்தான் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். மீண்டும் நான்காவது ரேங்கு, ஐந்தாவது ரேங்கு, இப்படியெல்லாம் நிதி மந்திரி முதல் கொண்டு மற்ற சட்டமந்திரிகள் அனைவரும் ரேங்க் அடிப்படையிலே தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம். சுயாட்சி லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம்.